அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் முக்கிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டுங்க. அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. குருவினுடைய பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெறுகிறது. அது மட்டும் இல்லாம 5ஆம் இடம் பலம் பெறுவதால் பொருளாதார ஏற்றம் நிச்சயம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. உற்சாகம் குறைவில்லாமல் இருக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க இருக்கு. முக்கியஸ்தர்களின் நட்புறவு உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை வாய்ப்பு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு அதிகரிக்க இருக்குதுங்க. மனைவி வழியில் நிச்சயம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்குங்க. பொது வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்கு. இதனால் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு, சனி 5ஆம் இடத்தை நோக்கி நகர்வது ஆகிய அம்சங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பதை தெளிவுபடுத்துது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. வயிறு உபாதை ஏற்படலாம். 4, 5ஆம் இடங்கள் பாதிப்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. அவர்களுக்கும் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் இணங்கி சிகிச்சை பெறுவது அவசியங்க. அதே போல் மன அழுத்தம் அதிகரிக்கும். அதனால் தடாலடியாக எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட வேண்டாங்க. பொறுமை, நிதானம் மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகள் அனர்த்தத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் உச்ச ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. தேவையற்ற அலைச்சல்கள், வெயிலில் வெளியில் செல்வது, கண்ட இடங்களில் உணவருந்துவது, அது மட்டுமில்லாமல் ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. களவு போகக்கூடும். எனவேதான் இந்த எச்சரிக்கை. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உதவிகரமாக கடனாக பணம் கொடுக்க வேண்டாம். திரும்ப கிடைப்பது கடினங்க. அப்படியே பணம் கொடுத்தாலும் திரும்ப வராது என்ற நிலையில் கொடுத்தால் மட்டுமே போதுங்க. அவர்கள் திரும்பி கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு கொடுக்கும் பட்சத்தில் அந்த பணம் கைக்கு கிடைப்பது தாமதமாகலாம். இதனால் தேவையில்லாத வீண் பிரச்சனை ஏற்படலாங்க. அதனால் கவனம் அவசியங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையுங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்க இருக்கு. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுவோம் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடன் சற்று அனுசரித்தும் வளைந்து கொடுத்தும் நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. சக ஊழியர்கள் எவரிடம் நிர்வாகத்தினரை பற்றி விசாரிப்பதை தவிர்ப்பது அவசியங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சக ராசி அன்பர்கள் தாங்கள் உண்டு தங்களுடைய பணிகள் உண்டு என்று தங்களுடைய அன்றாட கடமையிலேயே கவனமாக இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. அதே போல தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக முதலீடு சம்பந்தமான விஷயங்களையோ அல்லது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் இந்த வாரத்துல சமாளிக்க வேண்டியிருக்கும். போலி பொருட்கள் அதிக அளவில் விற்பனைக்கு வருவதால் அன்றாட விற்பனையில் போராட வேண்டி இருக்குங்க. இடையிடையே பண நெருக்கடியை சமாளிக்க வேண்டிய நிர்பந்தமும் உருவாக இருக்கு. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினருக்கு இவ்விஷயத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிறுவனங்களுடைய கண்டிப்பையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியம். கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் உண்டாகுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வாய்ப்புகளும் வருமானமும் குறைவின்றி கிடைக்குங்க. சினிமா துறையினருக்கு புதிய படங்கள் அமோக வெற்றியையும் லாபத்தையும் பெற்று தருங்க. அரசாங்க ஆதரவு தக்க தருணங்கள்ல கை கொடுக்கும். மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. நீங்கள் நடித்த படங்களினால் நல்ல ஒரு வசூல் கிடைக்க இருக்குது. புதிதாக கலைத்துறையில் கால் பதிக்கும் கலைஞர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கை கொடுத்து உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்குங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதனும் இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் உதவிகரமாக அமையும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறு உள்ளத கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பங்க. பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் மட்டும்தாங்க இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. விவசாய வெற்றிக்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி குறைவின்றி கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் விளை நிலம் வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்றுள்ள சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல கன்றுடன் கூடிய பசுவிற்கு அகத்திய கீரை அல்லது பசும்புல் கொடுத்தாலும் போதும், அல்லது ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளித்தாலும் மிகச்சிறந்த ஒரு பரிகார பலனை அளித்தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.